வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டோட கடைசி நாள்ல இருக்கோம் நம்ம இப்போ. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது பல கனவுகளோடு பல மாற்றங்கள் ஏற்படும்ன்ற நம்பிக்கையோட ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுக்கு இந்த வருஷத்துல அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நிறைய விஷயம் நடந்திருக்காது. ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பா நடந்திருக்கும். சில பேருக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான வருஷமா அமைஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு என்னடா இந்த வருஷம் இவ்வளவு கஷ்டப்படுத்துது அப்படின்னு தோணி இருக்கும். சந்தோஷமான பல நாட்களை நம்ம கடந்திருப்போம். அது கூடவே ரொம்ப கஷ்டமான நாட்களையும் நம்ம கடந்து போயிருப்போம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. முக்கியமா இந்த ஆண்டு நிறைய பாடங்கள் கத்து கொடுத்திருக்கோம். நம்ம ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிருப்போம். அந்த தப்புனால இந்த வருஷம் ஃபுல்லாவே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். சோ அது ஒரு பாடமா இந்த வருஷம் அமைஞ்சிருக்கும். நம்ம கூட இருக்கிற எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நம்பியிருப்போம். அதுல ஒரு சில பேர் நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் கூட பண்ணிருக்கலாம். சோ அதுவும் இந்த வருஷம் ஒரு பாடமா தான் இருக்கும். யாருன்னே தெரியாத சில பேர் நமக்கு அறிமுகம் ஆயிருப்பாங்க. அவங்க மூலமா நல்லது நடந்திருக்கும். சோ இப்படியும் சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த வருஷம் பிரச்சனை தீரும் நினைச்சிருப்போம், அது அப்படியே இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். நடந்த கெட்டது எல்லாமே இந்த ஆண்டு இந்த கடைசி நாட்கள்ல இப்படியே விட்டு நமக்கு நடந்த நல்ல விஷயத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போவோம். கண்டிப்பா இந்த வருஷம் நம்மளுக்கு ஒரு நல்ல வருஷமா அமையும். அந்த நம்பிக்கையோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.